Aadhi Bharathi சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மொத்த கம்பெனிக்கு வந்து சேர்மனாக வந்து முதலாளியாக வந்து பாரதியை வந்து உட்கார வச்சுட்டாங்க. செம மாசாக வந்து ஸ்வேதா முன்னாடி வந்து மாலைலாம் போட்டு மொத்த ஆஃபீஸ் ஸ்டாஃபும் வரவேற்கிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வந்து ஆதிக்கிட்ட வந்து பாரதி வந்து கேட்குறாங்க, நீங்கள் வந்து என் மிகப்பெரிய விஷயத்தை ஏதோ வந்து ஸ்வேதாக்காக பயப்படுறீங்க நீங்களும் அம்மாவும், அந்த விஷயத்தை வந்து என்கிட்ட சொல்லாத வரைக்கும் நான் வந்து கையெழுத்தெல்லாம் போட மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னா, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னோடனே, சரி அப்படி எதுவும் கிடையாதுன்னு சொல்கிறீங்களே, அப்போ நான் ஒரு விஷயம் இது வரைக்கும் கேட்காம இருந்தேன்ல, இப்போ நான் கேட்குறேன், இந்த கம்பெனியை வந்து நான் டேக் ஓவர் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னேன். என்ன சொல்கிற அப்படின்னோடனே, ஆமாம் இந்த கம்பெனிக்கு பாஸாக வந்து நான் போகிறேன், ஸ்வேதா வந்து எனக்கு கீழே வேலை பார்க்கட்டும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பாரதி திடீர்னு நான் சொல்கிறத முதல்ல செய்யுங்க அப்படின்னு எனக்காக இது கூட செய்ய மாட்டீங்களா? நீங்கள் எத்தனை தடவை வந்து கம்பெனி பாஸாக மாறுங்க மாறுங்கன்னு கேட்டிருக்கீங்க, இது வரைக்கும் நான் வேணான்னு சொன்னேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு. ஆனால் இதுக்கப்புறமும் வந்து நான் வந்து பாஸாக ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்வேதா வந்து என்னையும் சரி நம்மளை யாரையுமே மதிக்க மாட்டா, அவளுக்கு வந்து நம்ம நிறைய இடம் கொடுத்து வச்சுருக்கோம், அதனால் இனிமேல் வந்து அவள் எனக்கு கீழே தான் வேலை பார்க்கணும், அந்த மாதிரி நான் தான் அவளை கேள்வி கேட்கணும், இது வரைக்கும் நான் பொறுத்திருந்தது எல்லாமே வந்து கொஞ்சம் நான் விட்டு விட்டதுனால வந்த வேணா தான், இனிமேல் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அஃபிஷியலாக எல்லாருக்கும் மெயில் அனுப்பிடுங்க ஆதி, அந்த கம்பெனிக்கு வந்து நான் சார்ஜ் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி பாரதி நீங்கள் இவ்வளோ தூரம் சொன்னதுக்கப்புறம் நான் என்ன மாட்டேன் நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் க ஆஃபீஸ் ஸ்டாஃபில் உள்ள நூறு பேருக்கும் வந்து மெயில் அனுப்பிடுறாங்க, புதுசாக வந்து பாஸ் வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எம்டி புது எம்டி யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மொத்த ஸ்டாஃப்லேருந்து எல்லோரும் வந்து வாசலில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. நின்றுட்டு இருக்கப்போ வந்து அதுக்கப்புறமேட்டு தான் ஸ்வேதா வராங்க. ஸ்வேதா வந்தோடனே, ஆமாம் எதுக்காக வந்து இத்தனை பேரும் வந்து மொத்தம் ஆஃபீஸில் வேலை பார்க்காம வந்து நிற்கிறீங்க அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை மெயில் வந்திருக்கு, பாஸ் யாரோ வராங்க அப்படின்னோடனே, வெறும் மெயில் வந்ததுக்காகவா வந்து இத்தனை பேர் வந்து வாசலில் நிற்கிறீங்க, உங்களுக்கு வந்து கொஞ்சமாவது யோசனை இருக்கா? அப்படி ஏதாவது ஒன்றுனா எனக்கு முதல்ல தெரிஞ்சிருக்கும், நீங்கள் எல்லோரும் முதல்ல போய் வந்து வேலையை போய் பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னா, இல்லை மேடம் அப்படிலாம் வந்து அவசரப்பட்டு போக முடியாது, ஒரு வேளை பாஸ் வந்து புதுசாக யாராவது வந்து உண்மையிலே வந்தாங்கன்னா அவங்கள வரவேற்காமல் போயிட்டா எங்களுக்கு வந்து பேர் கெட்டு போயிடாதா, அப்புறம் நாங்கள் எங்கள் ம முதலாளிக்கு வந்து welcome பண்ணாத மாதிரி ஆகிடாதா அப்படின்னோடனே, ஏன் நான் சொல்கிறதே புரிஞ்சிக்க மாட்டேங்க, அப்படிலாம் யாரும் வரமாட்டாங்க, உங்களுக்கு எப்படி கன்ஃபார்ம் ஆச்சு அப்படின்னோடனே, மறுபடியும் அதான் சொல்கிறேன்ல மேடம் மெயில் வந்துச்சு அப்படின்னு சொன்னேன். ஒருத்தருக்கான வந்த மெயிலை வச்சு தான் இவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்களா மேடம், என்ன சொல்கிறீங்க, கம்பெனியில் ஸ்டாஃப் உட்காந்துருக்க வேலை பார்க்குற அத்தனை பேருக்கும் வந்திருக்கு அப்படின்னு சொன்னோன்னா, யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப கார் வந்து ஹாரன் சவுண்டு வருது. ஹாரன் சவுண்டு வந்தோடனே கரெக்டாக வந்து கதவை திறக்கிறாங்க. திறந்து பார்த்தா வந்து பாரதி செம மாதம் செம கெத்தாக வந்து வராங்க. வந்தோடனே அவங்களுக்கு வந்து ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லோரும் வந்து மாலை கொடுத்துட்டு வந்து பொக்கே கொடுத்து welcome பண்ணுறாங்க. அப்புறம் ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லோரும் வந்து யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா எட்டி பார்க்குறப்ப எல்லோரும் நவுந்துடுறாங்க. நவுந்தோடனே வந்து நடுவில் அவங்களுக்கு முன்னாடி வந்து செம மாசாக நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து ஸ்வேதாக்கு வந்து ஆஹா கம்பெனி பதவியும் வந்து எடுத்துக்கிட்டாலா, இனிமேல் இவளுக்கு கீழே நம்ம எப்படி வேலை பார்க்குறது அப்படிங்கிறாங்க. அவங்க ஃப்ரெண்டு வந்து பாரதி தான் வந்து ஆதியோட ஒய்ஃபு முதலாளின்னு இப்போ தான் தெரியுது, சொல்லாமே இருந்துட்டாங்களேங்கிறாங்க.